நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சொர்பாக வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் யுவோ டெக் ப்ளஸ் ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கங்க ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க ரன்னிங் ஹவர்ஸ் எட்நூற்றி இருபது மணி நேரம் ஓடி இருக்குது வண்டி இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க அன் வண்டி எடுக்கும் நண்பர்களோட பெயரில் ஓனர் தரப்பிலிருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக்குங்க கிளச் டுவல் கிளச் ஆப்ஷன் வந்து வரும் வண்டி சேறு மற்றும் ரொட்டவாற்று ஓடாத வண்டி தாங்க வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க மகேந்திராலய யுவோ டெக் பிளஸ் ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே